முன் ஜென்மத்தில் நீ என் மீது கொண்டிருந்த பாசமும் பக்தியும்தான் உன்னை இப்போதும் என்னுடைய உறவாய் நினைக்க வைக்கின்றது நம்முடைய பந்தம் இன்றோ நேற்றோ வந்ததல்ல அது காலம் காலமாக வந்தது அது உனக்கு தெரியாது இது எனக்கு மட்டுமே தெரிந்த உண்மையான ஒரு ரகசியம் அதை இப்போது நான் சொல்கிறேன் நீ எப்போது என்னை பார்க்க வந்தாய் இந்த ஜென்மத்தில் என்று நினைக்கிறாயா கிடையாது நம்முடைய பந்தமானது ஜென்மம் ஜென்மமாக பல நூறு வருடங்களாக உனக்கும் எனக்கும் இன்பம் துன்பம் என எல்லாவற்றிலுமே பங்கு இருக்கின்றது ஏனென்றால் நீயும் நானும் ஒன்று நம்முடைய பந்தமானது இன்றோ நேற்றோ உருவானது அல்ல அது எனக்கு தெரிந்த ரகசியம் இது உனக்கு அறியாது நீ எப்போது புதிதாக புத்த மலராக இருக்கின்றாய் நானோ பழைய மலர் அதனால்தான் எல்லாமே எனக்கு தெரிகிறது நீ என்னை எப்படி பார்த்தாலும் அப்படியே நான் உனக்கு தெரிவேன் என் மீது கொண்டிருந்த பாசமும் பக்தியும் உன்னை எப்போதும் என்னுடன் இணைத்து வைத்துக்கொண்டே இருக்கும் நீ எந்த உறவாக என நினைத்தாலும் அந்த உறவாக நான் உனக்கு தேவையானவற்றை எல்லாமே நிச்சயம் செய்து தருவேன் ஆனால் அதே நேரம் அந்த உறவுக்குள்ள கண்டிப்பும் நான் நிச்சயம் செய்வேன் நீ ஒரு தவறு செய்தால் அது நிச்சயம் நான் எதிர்த்து கேட்பேன் உன்னை தண்டிப்பேன் எல்லாம் உன்னுடைய நன்மைக்காக மட்டுமே எனக்கு உன் மீது நிறையவே உரிமை இருக்கிறது அண்ணனாகவோ அப்பாவாகவோ உன்னை நல்ல வழிப்படுத்துவேன் உனக்கு நெருப்பு வளையமாக நான் பாதுகாத்து கொண்டிருப்பேன் உன்னை சுற்றி சில நேரம் அந்த நெருப்பின் வெம்மை உன்னை சுடும் ஆனால் உன்னை தாக்காது சுடுகிறதே என்று அன்று தாண்டி வெளியில் நீ போகிவிடாதே நெருப்பினால் உள்ளே வர முடியாத பல எதிர்மறைகள் எல்லாம் நீ வெளியே சென்றால் உன்னை நிச்சயம் தாக்கிவிடும் என்னுடைய பாதுகாப்பு வளையத்திற்குள்ளேயே நீ எப்போதும் இருக்க வேண்டும் சில துன்பங்கள் உன்னை பிடிக்கலாம் என்று பார்த்து கொண்டிருக்கிறது அதனால் என் பாதுகாப்பு வளையத்தை விட்டு எங்கும் நீ வெளியே போகிவிடாதே பொறுத்திரு உனக்கான நல்ல காலம்தான் இது நான் எல்லாவற்றையுமே சரி செய்கிறேன் உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன் எப்போதுமே எங்குமே நான் இருப்பேன் யாருமின்றி தனியாய் நிற்கதியா நிற்கிறேன் என்று கலங்கி கொண்டிருக்கின்றாயல்லவா அந்த கலக்கமெல்லாம் இனி உனக்கு வேண்டாம் உனக்கு பூர்வ ஜென்ம புண்ணியம் நிறையவே இருக்கிறது நிறைய பாக்கியங்கள் இருக்கிறது அதனால்தான் நான் உன்னை என் பிள்ளையாக தேர்ந்தெடுத்திருக்கிறேன் இந்த ஜென்மத்தில் நீயும் இனி ஒரு நல்ல குருவாக கடவுளாக அண்ணனாக ஒரு சாமியாக எப்படி வேண்டுமானாலும் என்னை ஏற்று அதன் வழியேறி நடத்தி அல்லவா அதனால் உனக்கு எந்த தீங்கும் ஏற்படாது தனியாக நிற்கவில்லை உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன் நான் உனக்கு எப்போதுமே துணை இருந்து கொண்டே இருப்பேன் என்னுடைய துணையானது உன்னுடைய வாழ்க்கை முழுவதுமே இருக்கும் பயப்படாதே எல்லாம் நல்லதாகவே நடக்கும் உனக்கு தேவையானதை நானே செய்து தருகிறேன் நீ எங்கு எப்போது போன போனாலும் நான் உன் கூடவே வந்து கொண்டே இருப்பேன் உன்னுடைய வாழ்க்கை இனி களை கட்டப் போகிறது உன்னுடைய வாழ்க்கையானது மேன்மை போகிறது எல்லாம் சரியாக சென்று கொண்டிருக்கிறது வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் உடைய நிறைவில் உன் கையில் வந்து கிடைக்கும் அந்த வாய்ப்பை நீ தவற விட்டு விடாதே உன் வெற்றியை நோக்கி நீ அழைத்து செல்ல நானே வருவேன் கைப்பிடித்து தூக்கிவிட நான் வருவேன் பயமின்றி மகிழ்ச்சியாக இரு எல்லாவற்றையும் உன் அப்பா நான் பார்த்து கொள்கிறேன் எல்லாம் உனக்கு நல்லதே நடக்கும் நான் இருக்கிறேன் கலங்காதே எதற்கும் என்னை பார்த்த இந்த நொடி முதல் உனக்கு மிக பெரிய அற்புதம் உன்னுடைய வாழ்வில் நடக்கப் போகிறது உடனே கேள் சட்டென்று கேள் எதையும் யோசிக்காமல் கேட்டுப்பார் நிச்சயம் நடக்கும் என் மீது அதிக நம்பிக்கை வைத்து இது நீ கேட்டுப்பாரே ஒரே ஒரு முறை கேட்டுப்பார் உன் வாழ்வில் பல நல்லதுகள் நடக்கப் போகின்றது நிலையற்ற வருமானத்தில் நடத்தக்கூடிய உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு இருக்கும் ஏதோ ஒரு அச்சத்தால் நிலையான வருமானமோ அல்லது கூடுதலான வருமானமோ கிடைத்தால் உனக்கு உதவியாக இருக்கும் என்று நினைத்து நீ சில முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கின்றாய். கொண்டிருக்கின்றாய் அப்படித்தானே அந்த முயற்சி நிச்சயம் வெற்றி பெறும் நான் அதை உருவாக்கித் தருகிறேன் நீ கவலைப்படாதே அந்த முயற்சிக்கு தேவையான பணத்தையும் நானே ஏற்பாடு செய்து தருகிறேன் நீ இப்போது உன் மனதில் நினைத்துக்கொண்டிருக்கும் ஒரு விஷயத்திற்கு தேவையான பணத்தை நானே ஏற்பாடு செய்து தருகிறேன் நீ கேட்ட பணம் நீ கேட்ட பணம் உன் கையில் வந்து சேரும் உன்னுடைய நேர்மையான முயற்சிகள் நிச்சயம் வெற்றியை மட்டுமே தரும் நெறி செல்வம் பெற்று நீ வாழ்வாங்க வாழப்போகிறாய் நான் உன்னை ஆசிர்வதிக்கப் போகிறேன் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு தேவையான எல்லாவற்றையுமே நான் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கின்றேன் அப்படி இருக்கும்போது நீ ஒரு கஷ்டத்தில் இருக்கும்போது உன்னை பார்வையாக இருப்பேன் உன் கஷ்டத்திற்கு உதவுவதற்குத்தானே நீ என்னை தேர்ந்தெடுத்தாய் அது போலத்தானே உன் கஷ்டத்தில் உதவுவதற்காக நான் உன்னை என் அருகிலேயே வைத்திருக்கின்றேன் கவலைப்படாதே உனக்கு எப்போது தேவைப்படுகிறதோ அப்போது அந்த பணம் உன் கையில் வந்து சேரும் காரணம் காரியமின்றி எந்த ஒரு செயலும் நம்முடைய வாழ்க்கையில் நடைபெறாது உனக்கே அது தெரியும் நிச்சயம் ஏதாவது ஒரு காரியம் அதில் ஒளிந்திருக்கும் நல்லதை மட்டுமே நீ செய்து பார் பலனை எதிர்பார்க்காமல் நீ செய்ய வேண்டும் எந்த ஒரு நல்லது செய்தாலும் பின்னால் எனக்கு அது கிடைக்கும் இப்படி நடக்கும் என்று எதிர்பார்த்து செய்யாதே எதுவும் எந்த ஒரு சலனமும் இல்லாமல் நீ எந்த உதவியை வேண்டுமானாலும் நல்லது வேண்டுமானாலும் செய் அதற்குரிய பலனை நான் உனக்கு தருகிறேன் பல மடங்காக திருப்பி தருகிறேன் பலனை எதிர்பார்க்காமல் செய்யும் நல்லதை உனக்கு பல வழியில் நன்மையை ஏற்படுத்தும் அதுவே உன் வாழ்க்கையை நல்வழியில் அடர்த்து செல்லும் உன்னை வெற்றி பாதைக்கும் அழைத்து கொண்டு வந்துவிடும் உனக்கு மட்டுமே வெற்றியும் கிடை எந்த ஒரு செயலை செய்யத் தொடங்கும் போதும் எதிர்மறை எண்ணத்தோடு நீ செய்ய வேண்டாம் உனக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரங்கள் சில காரணங்களால் ஆமதமாக கூட நடக்கலாம் ஆனால் அவை நிச்சயம் உனக்கு கிடைக்கும் அதை பற்றியே நினைத்து எதிர்மறையாக சிந்திக்காமல் உன்னுடைய கடமைகளை நீ சரியாக செய்து கொண்டு வா எப்போதும் நேர்மறை எண்ணங்களுடன் என்னையே தியானித்து உன் பணிகளை நீ செய்து கொண்டு வா உன்னை சுற்றி இருப்பவர்கள் நிச்சயம் உன்னை புரிந்து கொள்வார்கள் உன் கடமை எதுவோ அதை நீ செய்து கொண்டே இரு உன் கடமையிலிருந்து ஒரு நாளும் பின் வாங்க நினைக்காதே அதை நீ சரியாக செய்ய வேண்டும் என்ன கடமை இருக்கிறதோ அதை அறிந்து தெரிந்து அதை நீ செய்து விடு உனக்கு செய்ய வேண்டியதை நான் செய்து தருகிறேன் நீ உன்னுடைய வாழ்வில் தொலைத்த ஒன்று உனக்கு கிடைக்க வேண்டும் என்று மிகவும் ஆவலாக இருக்கின்றாயல்லவா அது பொருளாகவோ உறவாகவோ ஆரோக்கியமாகவோ நிம்மதியாக கூட இருக்கலாம் ஏதோ ஒன்று நீ தொலைத்ததிலிருந்து உனக்கு கிடைக்கப் போகின்றது அது உனக்கு மகிழ்ச்சியை பல மடங்கு நிச்சயமாகவே திரும்பத் போகிறது. நீ என் மீது கொண்ட அதிகமான நம்பிக்கையை நான் வீணடிக்க மாட்டேன் என் மீது உனக்கு வைத்த நம்பிக்கை எவ்வளவு அதிகமாக இருக்கிறதோ அதைவிட அதிகமாக நான் உனக்கு செய்ய வேண்டிய கடமையும் அதிகமாகவே இருக்கிறது பிரார்த்தனையின் பரிசாக நான் உனக்கு ஒன்றை தரப்போகிறேன் உனக்கு கிடைத்த மிகவும் அருமையான பொக்கிஷம் அது நீ தொலைத்த பொக்கிஷம் அது அதை நான் உனக்கு திரும்பத் தரப்போகிறேன் உன்னுடைய வாழ்க்கையில் எப்போதும் இன்னல்கள் இருந்து கொண்டே இருக்கின்றது என் வாழ்வை மீட்டெடுக்க யாரும் இல்லை என்று ஏங்கி தவித்துக் கொண்டிருந்தாய் அல்லவா அதற்கான நல்ல பலனோடும் நான் வந்திருக்கின்றேன் ஒருவர் ஏங்கும் விஷயம் இன்னொருக்கு கிடைத்து இருந்தும் அவருக்கு கவலையாக இருக்கிறது ஏனென்றால் இல்லையே என்று சிலருக்கு கவலை இருப்பது தொல்லையே என்று சிலருக்கு கவலை ஒவ்வொருவருக்கும் வேறு வேறு கவலைகள் எல்லா கவலைகளும் ஒரே நாளில் ஒரே நேரத்தில் தீர்வது கிடையாதே கவலைகளுக்கும் முடிவு இல்லை ஆனால் அந்த கவலையின் தாக்கத்திற்கு நிச்சயம் முடிவு கட்டுகிறது உன்னுடைய பக்தியும் பிரார்த்தனையும் அது உன்னை வெகுவாக தாக்காதவாறு உன்னை சுற்றி பாதுகாப்பு சுவராக நீ தினமும் உன் பிரார்த்தனையின் மூலம் எழுப்பி வந்து கொண்டிருக்கின்றாய் ஒரு பாதுகாப்பு வளையத்தை உன்னை சுற்றி நான் இருக்கின்றேன் உனக்கு தெரியாமலேயே உன்னை பாதுகாத்து கொண்டிருக்கிறேன் உனக்கு தேவையான எல்லாவற்றையுமே நானே செய்து தந்து கொண்டிருக்கின்றேன் ஏனென்றால் உன்னை தேர்ந்தெடுத்தது நான் தானே என்னை வணங்கச் செய்தது நான் தானே உன் கர்ம வினைகளை எல்லாம் தீர்க்கச் செய்து என் அருகில் வரவழைத்ததும் நான் தானே விரைவில் உன் மனக்கவலை அகற்றி உன் வாழ்வை அமைதியாக மாற்றித் தருகிறேன் நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ஒன்றை நான் உனக்கு தருகிறேன் மகிழ்ச்சியோடு இரு இந்த கடினமான சூழல் எனக்கு நன்றாகவே புரிகிறது எப்பேற்பட்ட கடினமான சூழ்நிலைகள் எல்லாம் தாண்டி வந்து விட்டாய் நீ இது ஒன்றும் உனக்கு பெரிதல்ல கவலைப்படாதே நான் பார்த்துக்கொள்கிறேன் நீ நினைத்த மாதிரி சில நிகழ்வுகள் உனக்கு நடக்காத போது உனக்கு ஏமாற்றம் அளிக்கின்றது ஆனால் எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் உண்டு இதை நீ கேட்பதற்கு கூட ஒரு காரணம் இருக்கும் அது உனக்கு தெரியாது உனக்கு போக போகத்தான் எல்லாவற்றையுமே உனக்கு புரிந்து கொள்ளும் சக்தி உனக்கு கிடைக்கும் அதனால் எதற்கும் நீ அவசரப்படாதே தாமதமானாலும் சரியான நிகழ்வுகள் உன் வாழ்வில் நிகழ வேண்டும் என்று நினை நிச்சயம் நல்லதாகவே நடக்கும் எது செய்தாலும் எனக்கு நன்மையை தரும்படி அமைத்து தந்துவிடுங்கள் அப்பா என்று என்னிடம் நீ மனம் முருக வேண்டிக்கொள் உங்களுடைய விருப்பம் எதுவோ அதன்படியே என் வாழ்வில் நடத்த வையுங்கள் அப்பா என்னுடைய வாழ்க்கையை உங்களிடமே நான் ஒப்படைத்து விட்டேன் அப்பா என்று அவரிடம் முழுமையாக சரணாகதி அடைந்து விடுங்கள் அவரையே இருக பற்றி கொள்ளுங்கள் அவர் பார்த்து உங்களுடைய வாழ்க்கையை எவ்வளவு துன்பம் வந்தாலும் அந்த துன்பம் எல்லாம் தெரியாத அளவுக்கு எல்லாவற்றையுமே அவரே பார்த்துக்கொள்வார் உனக்கு வரும் துன்பம் கூட அவரையே வந்து சேரும் அதனால் எதுவாக இருந்தாலும் ஒரு நல்லதாக இருந்தால் கூட எல்லாவற்றிற்குமே பொறுப்பு அவர்தான் என்று ஒப்படைத்து ஒப்படைத்துவிட்டால் நீங்கள் உங்கள் வேலையை பார்த்து கொண்டே இருக்கலாம் அவரை மீறி எதுவுமே நடக்காது எல்லாவற்றிற்கும் பொறுப்பு அவரே எடுத்துக்கொள்வார் நீ மிகவுமே ஆசைப்பட்டு ஒன்றை தொலைத்து அல்லவா தொலைத்தது எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம் என்று சொன்னேன் அல்லவா அது உனக்கு நிச்சயம் கிடைக்கும் பொருளாகவோ இருக்கலாம் உறவாகவோ இருக்கலாம் ஆரோக்கியமாக கூட இருக்கலாம் நீ தொலைத்த நிம்மதியாக கூட இருக்கலாம் என் மீது கொண்ட நம்பிக்கைக்கு பலனாக அதை நான் உனக்கு பரிசாக தரப்போகிறேன் என் அன்பு தங்கமே எல்லாம் நல்லதே நடக்கும் உன்னுடைய வாழ்க்கையிலும் சரி உன் மனதிலும் சரி எப்பொழுதும் எதிர்மறையை உழைத்து கொள்ளாதே எதிர்மறையை உனக்கு தேவையே கிடையாது நேர்மறை என்ன மட்டும்தான் உனக்கு தேவை நல்லது மட்டும்தான் உனக்கு தேவை எல்லாவற்றிலுமே நல்லதையே செய் எல்லாவற்றிற்கும் நல்லதையே பேசு நல்லதை மட்டுமே இரு உனக்கு இப்போது என்ன தேவை மன நிம்மதி மன நிம்மதி எங்கிருந்து கிடைக்கும் நீ மன மகிழ்ச்சியாக இருந்தால் மட்டுமே உனக்கு மன நிம்மதி கிடைக்கும் அல்லவா அதனால் உனக்கு மன நிம்மதி தரும் நிகழ்வுகளை எல்லாம் நான் அடுத்தடுத்து செய்து தரப்போகிறேன் கவலைப்படாதே உன்னுடைய வாழ்க்கைக்கு இப்போது மிகவும் முக்கியமான ஒன்று பணம் அந்த பணம் உனக்கு கிடைக்கும் கவலைப்படாதே நிலையற்ற வருமானத்தில் இருக்கும் உனக்கு நிலையான வருமானத்தை ஏற்படுத்தி தரும் ஒரு நிலையான வேலைவாய்ப்பை நான் உனக்கு கொடுக்க போகிறேன் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள் அதன் வழியே நீ போய்க்கொண்டே இரு அந்த வருமானம் உன் வாழ்க்கையை மென்மேலும் உயர்த்தும் அதன் மூலம் உனக்கு மகிழ்ச்சி கிடைக்கும் மன மகிழ்ச்சி உன்னிடத்தில் வந்துவிட்டால் பிறகு என்ன உனக்கு நீ தொலைத்த நிம்மதி உன்னிடம் வந்துவிடும் அல்லவா உன்னை விட்டு போன உறவும் உன்னிடம் வந்துவிடும் அல்லவா நீ தொலைத்த பொருளையும் பல மடங்காக திருப்பி நீ பெற்றுவிடலாம் அல்லவா தான் சொல்கிறேன் உன் விட்டு போனது எல்லாம் திரும்பி வரும் நேரம் வந்துவிட்டது நிச்சயம் உன் வாழ்க்கை மகிழ்ச்சியில் நிலைத்திருக்கப் போகிறது உன் நம்பிக்கைக்கு பரிசை நான் நிச்சயம் கொடுப்பேன் உனக்கு எதுவாக இருந்தாலும் நல்லது மட்டுமே நான் செய்வேன் என்னை மீறி உன்னிடம் எதுவுமே வராது நல்லது நடக்கப் போகிறது என்னுடைய அற்புதம் உன் வாழ்வில் நடக்கப் போகிறது இந்த நொடியே உன் வாழ்வில் மிகப்பெரிய அற்புதத்தையும் அதிசயத்தையும் சந்தோஷத்தையும் நான் கொண்டு வரப்போகிறேன் உன் அப்பாவின் வாக்கு உனக்கு நிச்சயம் பளிக்கும் என்னை நம்பி வந்துவிட்டாய் உன்னை நான் கைவிடவே மாட்டேன் என் பாதுகாப்பு வளையத்திற்குள்ளே நீ எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கிறாய் உன்னை காப்பது என்னுடைய பொறுப்பு நல்லது நடக்கும்படி எல்லாவற்றையுமே நான் மாற்றித் தருகிறேன் நல்லது நடந்து கொண்டே இருக்கும்